Hello friends, welcome back ஸ்பீனிஷான நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய மிகவும் முக்கியமான பதினோராம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஐந்தாம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை நீங்கள் மூன்று சனிக்கிழமை தளிகை போடலைன்னா கண்டிப்பாக நாளை நாள் சனி தளிகை போடணும். புரட்டாசி சனிக்கிழமை நாளை நாள் தளிகைக்கு என்னென்ன உணவுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைய தளிகைக்கு என்னென்ன உணவுகள் செய்ய வேண்டுங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். அதுக்கு முன்னாடி புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் ஏன் இந்த மாதிரி தளிகை போடணும் அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்த தாள்களை ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதில் புரட்டாசியுடைய முழு சிறப்பையும் ஷேர் பண்ணியிருக்கேன். புரட்டாசி ஏன் பர்டிகுலராக பெருமாளுக்குரிய மாதங்கிறத தெள்ள தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள். கண்டிப்பாக அந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவை இந்த வீடியோவில் வந்து லிங்க் கொடுக்குற, வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. சரி, இப்போ புரட்டாசியுடைய சனி தளிகை நாளை நாள் போடுறதுக்கு என்னென்ன உணவுகள் செய்ய வேண்டுங்கிறத சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு இந்த மாதிரி செய்ததில்லை அப்படின்னா இந்த ஒரு முறை செய்து பாருங்கள். அடுத்த சனிக்கிழமை வரும்போது நீங்களே ஆட்டோமேட்டிக்காக தளிகை போட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த ஒரு தளிகைக்கே உங்களுக்கு அந்த மாதிரியான பலன் கிடைக்கும். சரி, புரட்டாசியுடைய சனிக்கிழமை தளிகையில் என்னென்ன உணவு வைக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமையில் ஏதேனும் ஒரு நாளில் பலருடைய வீட்டில் பெருமாள் வழிபாடு செய்து புரட்டாசி சனி தளிகை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுக்கும் அதாவது புரட்டாசி சனிக்கிழமை வந்து தளிகை என்று படையல் போடுவது உண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் இப்போ புரட்டாசி மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் புரட்டாசியில் நாளை நாள் நான்காவது சனிக்கிழமை. ஸோ நாளைய தளிகைக்கு என்னென்ன உணவுகள் சமைக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன உணவுகள் சமைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை வழிபாடு செய்பவர்கள் இந்த உணவுகளை செய்ய வேண்டும். அப்புறம் இப்படி தளிகை போட வேண்டும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளைய சனிக்கிழமை தளிகைக்கு சித்திரன்னம் வந்து நாம் ரெடி பண்ணணும். புரட்டாசி சனிக்கிழமை நாளை நாள் வழிபாடு செய்கிறவங்க இந்த ஐந்து வகை உணவுகளை செய்து படைக்கணும். இதை பெருமாள் முகமாக உருவாக்கி படைத்தாலும் சரி, அல்லது வாழை இலையில கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து படையல் போட்டாலும் சரி, ஆனால் நாளை நாள் சித்திரன்னம் செய்து, அதுவும் ஐந்து வகையான சித்திரன்னம் செய்து பெருமாளை நாளை நாள் வழிபாடு செய்யணும். ஸோ புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை நாளை நாள் காலையிலே விரதம் இருந்து மதிய தளிகை போடணும். அப்போ மாவிளக்கு செய்ய வேண்டும். படையல்ல அது வைத்து கற்பூரம் காட்டிய பிறகு பிரசாதமாக அனைவரும் அதை சாப்பிடணும். மாவிளக்கு போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக மாவிளக்கு போடணும். அப்புறம் புரட்டாசியுடைய தளிகையில் நாளை நாள் இருக்க வேண்டிய ஃபஸ்ட்டு உணவு என்னென்னா சக்கரை பொங்கல். எந்த விதமான பூஜை அல்லது படையலாக இருந்தாலும் சக்கரை பொங்கல் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக பெருமாளுக்கு படையல் நாளை நாள் வைக்கும்போது சக்கரை பொங்கல் செய்ய வேண்டும். அரிசி பச்சரிசி இல்லைன்னா அவுள்ள சர்க்கரை பொங்கல் செய்யலாம். முடிஞ்ச அளவில் அவுள்ள செய்து வைங்க. ஏன்னா அவுள் வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சரிசி விட அவுள்ள சர்க்கரை பொங்கல் செய்து வழிபாடு செய்யுங்க. புரட்டாசி சனி தழுகையில் நாளை நாள் ஃபஸ்ட்டு இடம்பெற வேண்டிய நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல். அப்புறம் ரெண்டாவது புரட்டாசி தழுகையில் இடம்பெற வேண்டிய உணவு என்னன்னா புளியோதரை. பெருமாள் கோவில் என்றாலே நம்ம நினைவுக்கு ஞாபகம் வருவது புளியோதரை பிரசாதம் தான். ஏன்னா எல்லா கோவில்லையுமே பெருமாளுக்கு அது கொடுக்குவாங்க. ஸோ புரட்டாசி சனிக்கிழமை நாளைய தளிகைக்கு புளியோதரை சித்திரங்களில் ஒன்றாக இருக்குது. அதனால் நாளை நாள் கண்டிப்பாக அதை செய்து நாம் பெருமாளுக்கு படைக்க வேண்டும். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் புரட்டாசி தளிகையில் சாதம் என்ன சாதம் வைக்கணும்னா எலுமிச்சப்பழ சாதம் செய்து அதை வைக்கணும். புரட்டாசி சனிக்கிழமை தளிகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நாம் படைக்க வேண்டிய உணவுகளில் ஒன்றாக எலுமிச்சை சாதம் சொல்லப்படுது. ஸோ எலுமிச்சை சாதம் கண்டிப்பாக நாளை நாள் வந்து வைக்க வேண்டும். அப்புறம் மூணாவது புரட்டாசி சனி தழுகையில் நாளை நாள் இடம்பெற வேண்டிய உணவு என்னன்னா தயிர் சாதம். ஆக்சுவலி திருப்பதி பெருமாள் இருக்கார்ல, அவருக்கு தினமும் நெய்வேத்தியம் செய்யப்படக்கூடிய பிரசாதங்களில் ஒன்று தயிர் சாதம். எனவே புரட்டாசி சனிக்கிழமை நாளைய தழுகையில் நீங்களும் தயிர் சாதம் செய்ய வைக்க வேண்டும். அது திருப்பதி ஏழுமலையானுக்கே நீங்கள் பிரசாதமாக வைக்கிற மாதிரி கணக்கு. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் வந்து தயிர் சாதம் வைக்க வேண்டும். அதுக்கப்புறமா புரட்டாசி தளிகையில் நாளை நாள் வைக்க வேண்டிய அடுத்த சாதம் என்னன்னா எள்ளு சாதம். ஆக்சுவலி சனிக்கிழமைங்கிறதுனால நாளை நாள் எள்ளில் சாதம் படைப்பது பல தோஷங்களை தீர்க்க உதவும். பெருமாளுடைய வேர்வை தான் எள்ளாக பூமியில் முளைத்தது என்று கூறப்படுது. அதனால் அதில் சாதம் செய்து பெருமாளுக்கு படைக்க வேண்டும். ஸோ சாதங்களில் பார்த்திங்கன்னா எள்ளு சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இது நாலும் சொல்லியிருக்கேன். ஸ்வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் மாவிளக்கு படையலுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நாளை நாள் சனி தளிகையில் இருக்க வேண்டிய முக்கிய உணவுகள். அதுக்கப்புறமேட்டு நாளை நாள் வாழை இலையில் இருக்க வேண்டிய உணவுகளில் உளுந்து வடை சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதை தவிர நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உளுந்து வடை வந்து கண்டிப்பாக வந்து வாழை இலையில் வைக்க வேண்டும். ஸோ வாழை இலையில் உளுந்து வடை இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் இதை தவிர கற்கண்டு சாதம், தேங்காய் சாதம், பழங்கள், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி உங்களுடைய விருப்பப்படி இதையும் செய்து தளிகையில் வந்து படைக்கலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சாதங்களில் வெங்காயம், பூண்டு, மசாலா சேர்க்காமல் சமைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அது வந்து கரெக்டாக வந்து நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பெருமாளுக்கு நாளை நாள் வந்து கண்டிப்பாக வந்து மாவிளக்கு வந்து போட வேண்டும். ஸோ மாவிளக்கு போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. மாவிளக்கு பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. ஸோ மாவிளக்கு கண்டிப்பாக வந்து போடணும். அதுவும் வீட்டில் செல்வம் கொளிக்க புரட்டாசி சனிக்கிழமை நாளை நாள் மாவிளக்கு போடுறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாவிளக்கு போடுவது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாவிளக்கு எப்படி போடணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாழை இலையில் கண்டிப்பாக வந்து மாவிளக்கு வந்து போட்டுருங்க. சரி, மாவிளக்கு போட ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணணுன்னா பச்சரிசியை வந்து நாம் எடுத்து நல்லா வந்து காய வைக்கணும். அதாவது பச்சரிசியை வந்து நாம் வந்து ஒரு டம்ளாரோ ரெண்டு டம்ளாரோ எடுத்து அதை தண்ணியில் ஊற்றி நல்லா கழுவி பச்சரிசியில் இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் வற்றினதுக்கு பின்னாடி ஒரு துணி போட்டு அதை வந்து ஃபுல்லாக அரிசியை பரப்பி காய வைக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் கை பொறுக்கிற மாதிரி அந்த காஞ்சதும் அதை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி அதோடு ஏலக்காயெலாம் போட்டு நல்லா அரைச்சி ஜல்லடை போட்டு சலித்து எடுத்துக்கணும். இப்போ பச்சரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சரிசி மாவோடு வெல்லம் நெய் விட்டு நல்லா வந்து தேங்காய் தண்ணி ஊற்றி பிசைந்து மாவாக நாம் வந்து தயாரிக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதில் விளக்கு போடுற மாதிரி குழி பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு நெய் ஊற்றி அதை வந்து வாழை இலைக்கு முன்னாடி வைத்து நாம் வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றணும். ஸோ இந்த விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி தான் நைவேத்தியமாக செய்த மற்றதை எல்லாமே நாம் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் புரட்டாசி தளிகை வாழை இலையில் இதெல்லாம் இடம்பெறணும். இப்போ நான் உங்களுக்கு இமேஜில் காட்டுறல, இந்த மாதிரி தளிகை சிம்பிளாக போட்டாலும் சரிதான், உங்களுக்கு நிச்சயமாக பெருமாளுடைய அருள் கிடைக்கும். ஸோ பெருமாளுடைய அருளால் வீடு வாசல் செல்வ செழிப்போடு இருக்க நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய இந்த தளிகை போடுறதுல என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப தளிகை போட்டு பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.